அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் சில பொது அறிவுகளை கூற வந்துள்ளேன். இஸ்லாத்தின் வரலாற்றில் இரண்டாவது உமர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாருள் நீண்ட கையுடையவராக இருந்தவரின் பேர் என்ன? அன்னை ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹா. இவர் ஏழைகளுக்கு உதவி செய்துள்ளதால் இப்பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார். உமையாக்களின் ஆட்சியின் தலைநகரம் எது? டமஸ்கஸ். நாமூசுல் அலம் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உம்முல் மசாக்கின் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியாரின் பெயர் என்ன? அன்னை ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா. இவர் ஏழைகளின் தாயாவார். அல் குர்ஆனில் பிஸ்மி இருமுறை இடம்பெறும் சூரா எது? சூரா நம்ல். துன்னூரைன் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்ட நபித்தோழர் யார்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. முதன் முதலாக கலீஃபா தெரிவு எங்கே நடைபெற்றது? சைஃபது பனி சாயிதா. முதன் முதலாக சைதாக்கப்பட்ட பெண்மணி யார்? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் நெருங்கிய போது மக்களுக்கு இமாமாக நின்று தொழுகையை நடாத்தியவர் யார்? அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த நபியின் பெயர் அல் குர்ஆனில் அதிகமாக வந்துள்ளது? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பல் எந்த மலை மீது தரை ஒதுங்கியது? ஜூதி மலை. அல்லாஹ்வின் நண்பன் ஹலீலுல்லாஹ் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மலை உச்சியிலிருந்து ஒட்டகத்தையும் அதன் குட்டியோடு வரவழைத்த நபர் யார்? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்த நபி யார்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். நன்றி, வஸ்ஸலாம்.